அங்கே மேலே போ, மேலே அந்த அதையும்
நீங்க இதை பாருங்க, உங்க வைக்க ரெடி பண்ணு.
இதை பாருங்க, நூற்றி தரேன், இதை எடுத்து
நீங்க எடுத்து போங்க.
நீங்க வா, அடுப்பு போடணும்.
அண்ணே, கொஞ்சம் லைன் அனுங்க, கொஞ்சம் லைன் அனுங்கண்ணே. ஐயா ஐயா, கொஞ்சம் இங்கே லைன் வாங்க, லைன் வாங்க.
பேரன்பு கொண்ட பெருந்திரளாக வருகை தந்து நாலாஞ்சந்தை கருப்பர் கோயிலில் பொங்கல் வைத்து தாங்கள் வேண்டிய வரங்களை கேட்டு பெற்று நடக்க முதல் நாள் நிகழ்ச்சியாக குடிமக்களும் வெகு திரளாக வாழ்த்துக்களை பெற்று தருமாறு உங்களை எல்லாம் கீரமங்கலம் கிராமத்தின் 4 கரைகாலர்கள் 22 குடிமக்கள் சார்பாக அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம். இப்பொழுது ஆர்வமாகி உள்ளது. எனவே ஆங்காங்கே இருக்கின்ற கீரமங்கலம் கிராமத்தின் 4 கரைகார நீங்கள் கேட்கின்ற வரங்களை கேட்டு
பெரிய மலையில் நீங்கள் டீ வாங்கி கொடுக்குறது. கீரமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் ஆடி பெருந்திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு முதல் நிகழ்ச்சியாக இந்த நாலாம் சந்தி கருப்பர் கோயிலில் பொங்கல் வச்சு கிடா வெட்டு பூஜை நடத்தி, அதுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நாங்கள் எப்போ ஞாயிற்றுக்கிழமை வருதோ ஆடி மாத்தையில் அன்னைக்கு தான் இங்கே காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடக்கும். அதனுடைய முதல் நிகழ்ச்சி தான் இது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை மாரியம்மன் கோயிலில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறும். அதற்கான முன்னேற்பாட்டில் முதல் நிகழ்ச்சி தான் இது. இது மாதிரி இருக்கக்கூடிய எங்கள் ஆலயங்களுக்கெல்லாம் காலையில் பொங்கல் வச்சு அங்கெல்லாம் வழிபாடு செஞ்சு பூசை நடத்தி, அடுத்து இப்போ சாயந்தரம் போயிட்டு கிடா வெட்டுற அருவா பற்றையில் கொடுத்து துவஞ்சி எடுத்து வந்து அந்த அருவாளை கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் அங்கேருந்து திரும்ப இங்கே கொண்டாந்து வச்சு தான் கிடா வெட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம். இது ஒரு 9 மணி அளவில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த முதல் துவக்க விழா.
இல்லை.
ஒரு 100 பேர் மேலாக பொங்கல் வைப்பாங்க இந்த கோவிலுக்கு. கூடுதலாகவும் இருக்கும், குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த பொங்கல் பானையிலேருந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு பானையிலையும் ஒவ்வொரு ஆப்பை சோறு எடுத்துக்கிறோம். அந்த சோறு எடுத்து சாமிக்கு பள்ளையம் போட்டு சாமி கும்பிடுவோம். அந்த பள்ளையத்தில் இருக்கிற சாமி எடுக்கிற சோத்தை ஒரு 7 பள்ளையம் போடுவோம் இந்த கோயிலுக்கு. அதில் முதல் பள்ளையம் கிராமத்துக்கு, ரெண்டாவது பள்ளையம் பூசாரிக்கு, அந்த கோயில் பூசாரிக்கு. மூணாவது பள்ளையம் கொள்ளு, தச்சு, தோவி, பார்பர் அப்படின்னு அவங்களுக்கு இந்த தொழிலாளிகளுக்கு கொடுத்துருவோம். ஆக கிராமத்தார்களுக்கு ஒரு பள்ளையம் தான், அதை எல்லாரும் பங்கெடுத்துக்கிடுவோம். இருக்கக்கூடிய 4 கரை 22 குடியை சேர்ந்தவர்களும் அந்த இதில் ஆளுக்கு கொஞ்சம் பிரசாதம் எடுத்துக்கிடுவோம். அதுதான் நடக்கும். அது ஒரு 9 மணிக்குள்ளே இந்த பொங்கல் பானை முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் கிடா வரும் கோயிலுக்கு. அந்த கிடா வெட்டு பூஜை நடத்தி அந்த கிடாயை ஏலம் விட்டுருவோம். பொதுவாக அந்த கிடா வெட்டுற தலை இருக்குது பாருங்கள், அது வந்து தொழிலாளிக்கு கொடுத்துருவோம். சலவை தொழிலாளிகளுக்கு. பூசாரிக்கு ஒன்று, பண்டாரத்துக்கு ஒன்று, கிடா வெட்டிக்கு ஒன்று, அந்த பூசாரிக்கு ஒரு தலை கொடுத்துருவோம். பாக்கி இருக்கிற தலைகளை வந்து சலவை தொழிலாளிகளுக்கு கொடுக்கறது பழக்கம்.
சரி, இப்போ காலையில் நாளைக்கு அன்னதானம் நடக்குமா?
நாளைக்கு அன்னதானம் இல்லை.
இல்லை, கிடா வெட்டு பூசை அந்த காலையில்
இல்லை, அதெல்லாம் இங்கே அன்னதானமெல்லாம் நடக்காது.
பூசை அந்த கறியெல்லாம்
அது வந்து ஏலம் விட்டுருவாங்க அந்த கிடாயை.
ஓ,
ஒரு 5 பேர் சேர்ந்து, ஒரு 4 பேர் சேர்ந்து, 5 பேர் சேர்ந்து ஏலம் எடுத்துக்கிடுவாங்க. ஏலம் எடுக்கிறவங்க அந்த பணத்தை கட்டிடுவாங்க கோயிலுக்கு. ஏலம் எடுக்கிறவங்களுக்கு சொந்தம்.
சரி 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 சரி. ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் ராஜா.
Okay okay.
இந்த மாபெரும் பொங்கல் நிகழ்ச்சியை சிறப்பித்து பொது 4 கரைகாரர்கள் 22 குடிமக்கள் கீரமங்கலம் கோவில் நிர்வாக.
பொட்டலிலே விட்ட போது சங்கிலி கருப்பு, கோவலன் பொட்டலிலே கட்டவிட்ட சங்கிலி கருப்பு, வானவிட்டவரே சங்கிலி கருப்பு, எங்கிருந்து வந்தவரோ சங்கிலி கருப்பு, சங்கிலி கருப்பு, வானவிட்டு வெளியில் வந்த சங்கிலி கருப்பு, ஏரி மரத்தில் நின்றவரே சங்கிலி கருப்பு. கோலசாமி கோவிலிலே நின்ற தெய்வமே என்று காண வரும் சங்கிலி கருப்பு. விட்ட போது சங்கிலி கருப்பு, எங்கிருந்து வந்தவரோ சங்கிலி கருப்பு, பொங்குகின்ற வரமளித்தா சங்கிலி கருப்பு, பொங்குகின்ற வரமளித்தா சங்கிலி கருப்பு. இமயமலை சங்கிலி போட்டு கட்டணும் கருப்பு, அட பொட்டலிலே நின்ற வரமளித்தா சங்கிலி கருப்பு. கருப்பு வானவிட்டு வெளியில் வந்த சங்கிலி கருப்பு, ஏரி மரத்தில் நின்றவரே சங்கிலி, பொங்குகின்ற வரமளித்தா சங்கிலி கருப்பு, பொங்குகின்ற வரமளித்தா சங்கிலி கருப்பு. ஆசானே.